மைசன், என்னது இது?
பார்த்தா தெரியல,
பெத்த அப்ப உயிரோட இருக்கும்போது என்ன அர்த்தம்?
உன்னை அப்பனாவே மதிக்கலன்னு அர்த்தம்டா.
பாரிஸ் ஒலிம்பிக்ல ஈட்டி எறிதல் போட்டியில pakistan ஐ சேர்ந்த Arshad Nadeem 92 மீட்டருக்கு ஈட்டி வீசி ஒலிம்பிக் ரெக்கார்டு பண்ணி கோல்டு மெடலாக தட்டி தூக்கியிருக்காருங்க. இந்தியாவுடைய தங்க மகனா neeraj chopra 89 மீட்டருக்கு மேலே ஈட்டி வீசி வெள்ளி பதக்கத்தை வென்றிருக்காரு. என்னையா அது நீரஜ் சோப்ராக்கு தங்கம் கிடைக்கலையா, pakistan பேர் தங்கம் வென்றுட்டாரா அப்படின்னு சங்கிகள்லாம் கதரோட இருக்கும்போது நம்ம neeraj chopra பார்த்தீங்கன்னா நதீமோட ஒன்னா சேர்ந்து அண்ணந்தையும் மாதிரி கொஞ்சம் பேசி வீடியோ எடுத்து போட்டோ எடுக்கிறலாம் பார்த்தோன்னே சங்கிகள்லாம் ஐயோ நம்ம வெறுப்பு அரசியல் என்ன ஆகுது, இவங்க ஒன்று கூட்டிட்டாங்களே.
நல்லா இருப்பா.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, இப்படி அநியாயமா மண்ணள்ளி போட்டாங்களே.
சரி, சங்கிங்களை வந்து neeraj chopra தான் அப்படி கதற விட்டாருன்னு பார்த்தா நீரஜ் சோப்ராவோட அம்மா வந்து தன்னுடைய மகன் வெள்ளி வென்ற பின்னாடி பேட்டி கொடுக்குறாங்க. அதில் என்னுடைய மகன் வெள்ளி வென்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க. சொல்ல போனால் தங்கம் வென்ற அந்த பையனும் என் பையன் மாதிரி தான் அப்படின்னு அவங்க பேசுறதை பார்த்தோன்னே சங்கிங்கெல்லாம் ஆஹா முடிஞ்சது நம்ம வெறுப்பு அரசியல் அப்படிங்கிற அளவுக்கே போயிட்டாங்க.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
சரி ரைட்டுப்பா, ஒரு பக்கம் வந்து neeraj chopra அம்மா வந்து இப்படி பேசுறான்னு பார்த்தா நதீமோட அம்மாவும் பேசுறாங்க. வந்து என்ன பேசுறாங்க, எங்க நீரஜ் சோப்ராவும் வந்து என்னோட பையன் மாதிரி தான் சொல்லணும், நதீமும் நீரஜ் சோப்ராவும் வந்து அண்ணன் தம்பி மாதிரிங்க. சொல்லப்போனா நீரஜ் சோப்ராவும் பதக்கம் வெல்லணும்னு தான் நான் வந்து கடவுளை பிரார்த்திச்சேன் அப்படின்னு பேசுனதை பார்த்த உடனே நம்மளால அப்புறம் பாரியா நம்ம ஊர்ல வந்து அரசியல்வாதிங்க அரசியல் தான் விருப்ப பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. pakistan ஐ சேர்ந்த அம்மாவும் சரி இந்தியாவை சேர்ந்த அம்மாவும் சரி இவ்வளவு அன்பா பேசுறாங்க பாருப்பா, ஒரு அம்மாக்கள் தாய்மையினவே அன்பு தான் போல இருக்கேப்பான்னு நெட்டிசன்கள் இதை போட்டு ஃபயரோட ஆரம்பிச்சிட்டாங்க.
உலகத்துல தாயை விட பெரிய சக்தி எதுவுமே இல்ல.
இன்னொரு பக்கம் ஏன்பா pakistan பிளேயர் தங்கம் தான்ப்பா ஜெயிச்சாரு பாருங்க, நம்ம neeraj chopra வெள்ளி தான்ப்பா ஜெயிச்சாரு, ரெண்டு பேரோட அம்மா இருக்காங்க பாத்தீங்களா வைரமே ஜெயிச்சிட்டாங்க டைமண்டு அப்படின்னு போட்டு நம்மாளுங்க.
அம்மா, என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க.
எங்க சரி ரைட்டு pakistan பிளேயர் ஜெயிச்சிட்டாருன்னு கடந்து போகலாம். ஆனால் அவரோட பின்னணி பார்க்கும்போது ரொம்ப எளிய பின்னணியிலேருந்து கஷ்டப்பட்டு போராடி இந்த தங்கத்தை வென்றிருக்காருன்னு நினைக்கும் போது pakistan அந்த பார்டர்லாம் தாண்டி ஒரு மனிதத்தன்மையோட நம்ம இணைஞ்சிட்டாருங்க. ஏன்னா எப்பயுமே ஒருத்தர் கஷ்டப்பட்டு அடிமட்டத்திலேருந்து மேலே வந்து வெற்றி பெற்றாருன்னு வச்சுங்களேன், எல்லா மக்களும் அவரோட வெற்றியை தன்னோட வெற்றியை கருதிப்பாங்க, கனெக்ட் பண்ணிக்க முடியும் அவரால். அந்த மாதிரி தான் நதீமோட வெற்றியும் பார்க்கப்படுதுங்க. ஏன்னா pakistan கிற நாடு ஒன்றும் பெரிய அளவில் விளையாட்டுக்கு பேர் போன நாடு கிடையாது. சொல்லணும்னா இந்தியாவும் அப்படி கிடையாதுன்னு வச்சுங்களேன். இந்தியாவே ஏதோ ஒரு ஒலிம்பிக்ல ஒரு 3 பிரான்ஸு ஒரு 4 பிரான்ஸ் வாங்கினாவே பெரிய நிலைமைங்கிற மாதிரி தான் இருக்குது. போன ஒலிம்பிக்ல தான் neeraj chopra தங்கம் வென்று அப்படியே இந்தியாவுக்கு ஒரு தங்க பதக்கமாக வாங்கி கொடுத்தாரு. இந்த வாட்டி india வந்து ஒரு 3 பிரான்ஸு ஹாக்கியோட சேர்த்து ஒரு 4 பிரான்ஸு ஒரு சில்வர் வாங்கியிருக்கிறாங்க.
ஆனால் pakistan லேருந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரே பதக்கம், ஒரு பதக்கமும் தங்க பதக்கமாக வாங்கியிருக்கிறாங்க. india வில் 117 பேர் போயிருக்கிறாங்க ஒலிம்பிக்கு. ஆனால் pakistan லேருந்து ஒரு 7 பேர் தாங்க போயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு pakistan விளையாட்டில் நம்ம பின்தங்கி தான் இருக்குது. சொல்லணும்னா pakistan இல் கிரிக்கெட்டை தவிர மற்ற விளையாட்டுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறதும் கிடையாது, அதுக்கு போதிய ஆதரவு அரசும் கொடுக்கறது கிடையாது. சொல்லப்போனால் நதீமோட அந்த ஈட்டி எறிதல் விளையாட்டுக்கு போதுமான மைதானம் pakistan இல் கிடையாதுங்க. அவருக்கு ஒரு ஈட்டி வாங்கவே முடியல. 2015லேருந்து அவர் ஈட்டி எறிதல் விளையாடிட்டு இருக்காரு. 9 வருஷமா ஒரே ஒரு ஈட்டியை வச்சுட்டு தாங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. நீ யோசிக்கலாம், என்னையா ஒரே ஒரு ஈட்டி தானே, வேற ஈட்டி வாங்கலாமா அப்படின்னு. ஒரு ஈட்டியோட விலை கிட்டத்தட்ட 80,000க்கு மேலேயாம். ஏன்னா ஒலிம்பிக் லெவலில் பங்கெடுக்கிறாங்களா, அந்த அளவுக்கு தரமானதாக இருக்கணும் ஈட்டிங்கிறது. அப்படி 80,000 கொடுத்து வாங்குற அளவுக்கு அவர்கிட்ட வசதி கிடையாது. pakistan உம் அவருக்கு உதவி பண்ணுற நிலைமையில கிடையாது. ஏன்பா கிரிக்கெட்டில் செலவு பண்ணால் போதும், பிசிசிஐ மாதிரி தான் அங்கே இருக்கிறாங்க. india ல எப்படி பல விளையாட்டுக்கு போதுமான மைதானங்கள், போதுமான பயிற்சி கிடைக்காதோ அதை விட மோசமாக தான் pakistan இல் இருந்துக்கிட்டு இருக்கு. அவர் அப்படிப்பட்ட மைதானம் இல்லாமல் ஈட்டி வசதி இல்லாமல் தான் பல மெடலாக வாங்கியிருக்காரு. 2022 நடந்தக்கூடிய காமன்வெல்த்தில் கோல்டு வாங்கியிருக்காரு, ஏசியன் கேமில் வென்றிருக்காரு. சொல்லப்போனால் போன டோக்கியோ ஒலிம்பிக்கில் நல்லா விளையாடி 5வது இடம் வாங்கியிருக்காரு. அதன் பல முயற்சியாக இவர் என்ன பேசியிருக்காரு, எனக்கு ஒரு ஈட்டி வேணுங்கன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாரிஸ் கலந்ததுக்கு முன்னாடி அவர் வேண்டுகோள் வைக்க, neeraj chopra அவருக்காக அவருக்கு ஈட்டி வேணுங்க ஸ்பான்சர் பண்ணுங்கன்னு கோரிக்கை வைக்க, அப்புறமா தான் பல பேர் ஸ்பான்சர் பண்ணதன் வழியாக தான் அவர் ஒரு ஈட்டி கிடைச்சிருக்கு. பயிற்சி பண்ண சில உதவிகளும் கிடைச்சிருக்கு. அந்த சில மாத உதவி செஞ்ச பயிற்சியால தாங்க இப்போ கோல்டே அடிச்சு தூக்கியிருக்காரு. நினைச்சு பாருங்க, அமெரிக்காவில் ஒரு வீரருக்கு, ஒரு ஈட்டர்கள் வீரருக்கு 10 ஈட்டி 100 ஈட்டி கிட்ட கொடுப்பாங்க. ஒரு மைதானம் பல மைதானம் கிடைக்கும். சீனால பல மைதானம் கிடைக்கும். யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல பல மைதானம், ஈட்டி ஃபெசிலிட்டி, ஃபுட்டை எட்டு அது இதுன்னு ஏகப்பட்டது கிடைக்கும். ஆனால் நதீமுக்கு ஒன்றுமே கிடையாது. நதீமோட வீட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒழுங்காக கட்டி கொடுக்க முடிக்க முடியாத சிமெண்ட்டும் செங்கலுமான வீடாக இருக்குது. அவர் அப்பா ஒரு கொத்தனார் வேலை பார்க்குறாரு. அவர் குடும்பத்தில் 7 பசங்க. ஒரு கொத்தனார் வேலை பார்த்துட்டு அவர் வீட்டை அவரால் கட்ட முடியாம வறுமையில தான் வாடிட்டு இருக்காரு. சொல்லப்போனால் நதியுமே வெளியூருக்கு போய் மேட்ச் விளையாடுறதுக்கான பணமே கிராம மக்கள் பூரா சேர்ந்து கிரவுண்ட் ஃபண்ட் பண்ணிட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. அரசு உதவி செய்யலனாலும் அவரை சுற்றி இருக்கிற சமூகம், ஒரு கிராமம் உதவி செஞ்சிருக்குது. அவருக்காக neeraj chopra பேசியிருக்காரு. கடைசி தங்கம் வெல்றதுக்கு முன்னாடி அவருக்கு கிடைச்ச சில ஸ்பான்சர் தான் அவர் தங்கம் விலையே உதவி இருக்கு. நீ நினைச்சு பார்த்தீங்கன்னா மற்ற வீரர்கள் ஈட்டி எறிகிறதுக்கும் நதீம் ஈட்டி எறிகிறதுக்கும் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா நதீமுக்கு போதிய பயிற்சி கிடையாது. அவர் எப்படியாவது இப்போ ஈட்டி எறிஞ்சிடணும் அப்படின்னு அவர் ஒரு புது செயலை கற்றுக்கிட்டாரு. அந்த ஸ்டைலில் உலக சாதனையும் படைச்சிருக்காரு. ஆனால் எவ்வளவோ பயிற்சிகள் இருந்தும் பல வீரர்களால் செய்ய முடியாத ரொம்ப குறைவான குறுகிய பயிற்சிகளை செஞ்சு சாதிச்சிருக்காரு இல்லைங்க. அங்கதான் நதீம் வந்து நம்மள ரொம்ப கனெக்ட் பண்ணி பார்க்க முடியுதா இருக்குது. நதீம் வந்து ஒரு pakistan பிளேயர் அப்படிங்கிற பார்டரை கடந்து ஒரு வீரர் ஒரு சாதாரண பின்னணியிலேருந்து ஆரம்பிச்சு இவ்வளோ தூரம் மேலே உயர்ந்து உலக சாதனை படைச்சு தங்கம் வாங்கியிருக்காருன்னு நினைக்கும் போது நம்ம எல்லாரும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. neeraj chopra அதான் சொல்றாரு, இவ்வளோப்பட்ட கஷ்டப்பட்டு பின்னணியிலேருந்து வந்து அவர் தங்கம் வாங்கியிருக்கும் போது neeraj chopra சந்தோஷப்படுறாரு, நம்மளும் சந்தோஷப்படுறோம். என்ன நம்ம ஊர்ல வெறுப்பு அரசியலை பரப்பிட்டு இருக்கிற சங்கிகளுக்கு மட்டும்தாங்க சந்தோஷம் தரல.